Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புடலங்காயின் மருத்துவ பயன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புடலங்கான்னு பார்த்தீங்கன்னா காய், வேர், இலை என மூன்றுமே மருத்துவ குணமுடையது. என்றாலும் நாம் பயன்படுத்துவது புடலங்காயை மட்டும்தாங்க. இதை நம்ம சாப்பிட்றதுனால என்ன என்ன நன்மைகள்னு பார்க்கலாம். இதய கோளாறு உள்ளவர்கள் புடலங்காய் இலையின் சாறை எடுத்து நாள்தோறும் 2 தேக்கரண்டி வீதம் வெறும் வயிற்றில் 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் இதய நோய்கள் அனைத்தும் முற்றிலுமாக நீங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா புடலங்காயின் வேரை கைப்பிடி அளவு எடுத்து மைய அரைத்து சில துளி அளவு வெந்நீரில் விட்டு குடித்து வந்தால் வயிற்றில் உள்ள பூச்சிகளை அழிக்கும் தன்மை உடையது. புடலங்காயை நாம் பொரியல் செய்து சாப்பிட்டு வந்தால் நரம்புகளுக்கு புத்துணர்வு கிடைக்கும், நினைவாற்றல் அதிகரிக்கும். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் புடலங்காயை எந்த வகையிலாவது உணவில் சேர்த்து கொண்டால் அனைத்து வகையான சத்துக்களும் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயால் அவதிப்படுபவர்கள் நிறைய பேர். அவர்கள் வாரத்திற்கு 3 முறையாவது புடலங்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் இருக்கும். புடலங்காயை நம்ம ஜூஸாவோ அல்லது பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்டு வர உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைக்க இது பெரிதும் உதவுகிறது. மஞ்சள் காமாலை உள்ளவர்கள் புடலங்காய் இலைச்சாற்றை சிறிது எடுத்து நீருடன் கொத்தமல்லியையும் சேர்த்து கொதிக்க வைத்த தண்ணீரை தினமும் 3 வேளை குடித்து வர மஞ்சள் காமாலை வராது, காய்ச்சலும் குணமாகிவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதய கோளாறு உள்ளவர்கள் புடலங்காய் இலையின் சாறு எடுத்து தினமும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு 48 நாட்களுக்கு சாப்பிட்டு வர இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் சரியாகும். புடலங்காய் இலையானது குடல் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்கிறது. புடலங்காயில் பார்த்தீங்கன்னா கால்சியம், மக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் அதிக அளவு உள்ளதால் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உகந்தது. புடலங்காயில் பார்த்தீங்கன்னா தாதுச்சத்துக்கள், வைட்டமின்கள் மற்றும் கரோட்டின்கள் அதிக அளவு இருப்பதால் முடி மற்றும் சரும ஆரோக்கியத்தை காக்கும் தன்மை கொண்டது. தலையில் உள்ள பொடுகை போக்கும் குணமும் இந்த புடலங்காய்க்கு உண்டு. குடல் புண்ணை ஆற்றுவதற்கும் தொண்டை புண்ணை ஆற்றுவதற்கும் புடலங்காய் சிறந்த மருந்தாக திகழ்கிறது.
புடலங்காயில் பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து அதிகம் இருப்பதால் உடலில் உள்ள தேவையற்ற உப்பு நீரை வியர்வை மற்றும் சிறுநீர் மூலம் வெளியேற்றம் செய்கிறது. புடலங்காய் குளிர்ச்சி நிறைந்த காய் என்பதால் உடல் உஷ்ணம் பிரச்சனை உள்ளவர்கள் புடலங்காயை சாப்பிட்டு வரும்போது ஆண்மை அதிகரிக்கும். அடிக்கடி புடலங்காய் சாப்பிட்டு வரும்போது விந்துவை கெட்டிப்படுத்தும், விந்துவின் தரத்தை மேம்படுத்தும். இதனால் ஆண்மை பிரச்சனைகள் சரியாகும். புடலங்காயில் பொட்டாசியம் சத்து அதிகமாக உள்ளது. பொட்டாசியம் சத்து இதய தசை ஆரோக்கியத்திற்கும் இதயம் சரியாக இயங்குவதற்கும் உதவுகிறது. புடலங்காய் சாப்பிட்டு வரும்போது இதய நலம் மேம்படும், மாரடைப்பு வராமலும் தடுக்கப்படும். புடலங்காய் தினமும் சாப்பிட்டு வர கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். புடலங்காயை நம் ஜூஸ் போட்டு தினமும் குடித்து வர தூக்கமின்மை பிரச்சனை தீர்ந்துவிடும். புடலங்காயில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ, வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் சி நிறைந்துள்ளது. அதோடு பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட், மினரல்கள், இரும்புச்சத்து, calcium, magnesium, iodine, potassium, phosphorus, manganese ஆகியவை நிறைந்திருக்கின்றன. 100 கிராம் புடலங்காயில் பார்த்தீங்கன்னா 92.9 கிராம் நீர்ச்சத்தும், புரோட்டீன் 0.5 கிராமும், கொழுப்புச்சத்து 0.3 கிராமும், போலேட் 15 மைக்ரோகிராமும், விட்டமின் சி சத்தும் மற்றும் இதர சத்துக்களும் அடங்கியுள்ளன. இதனால் புடலங்காய் சாப்பிடுவதால் இவ்வளவு பயன்கள் நமது உடலுக்கு கிடைக்கிறது. இதனால் நண்பர்களே, நீங்களும் வாரத்திற்கு 2 முறையாவது புடலங்காயை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புடலங்காயின் நன்மைகளும் மற்றும் மருத்துவ குணங்களையும் பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம் நண்பர்களே. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு காய்கறியை பற்றி பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே.